ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த கோவிலில் பெல்லாம் இருக்குல்லையா, மணி, அதை வந்து கையை எட்டுற அளவுக்கு தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் போகிறப்ப அப்படி தட்டிகிட்டே போகிற மாதிரி. ஆனால் தட்டிட்டு கடந்து போய்டுறோம் இல்லையா, தட்டிட்டு அந்த வைப்ரேஷன் முடிகிற வரைக்கும் அந்த மணிக்கு கீழே நிற்கணும். அப்படி தான் அது வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்ன ஆகும்னா, left side thoughts, right side தாட்ஸுன்னு நமக்கு இருக்கு இல்லையா, ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின், அது ரெண்டையும் சமப்படுத்தி உங்களை அமைதியாக்கும் அப்படிங்கிறது தான் அந்த மணியோட மெயின் விஷயமே கோயிலில் இருக்கிறதுக்கு. அந்த மணி பண்ணுறவங்களுமே வெறும் அது வந்து பித்தளையில் மட்டும் பண்ணது கிடையாது. அது இப்போது ஒரு நிமிஷம் அடிக்கணும், இல்லாட்டி ஒன்றரை நிமிஷம் அடிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. கரெக்டாக அதுலேருந்து வர்ற வைப்ரேஷன் வந்து ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வரைக்கும் இருக்கும். அந்த நேரம் நீங்கள் அதுக்கு கீழே நின்னீங்கன்னா உங்களோட மன அமைதியாகி நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறது, கான்சென்ட்ரேட் பண்ணுறதும் முடியும். அடுத்த தடவை நீங்கள் வந்து கோயிலில் மணி அடிச்சிங்கன்னா அந்த அதிர்வு முடிகிற வரைக்கும் அதுக்கு மணிக்கு கீழே நில்லுங்க, பலனை அனுபவிங்க. Thank you so much. Bye.